அனைவருக்கும் வணக்கம். உலகில் இருக்கிற எல்லா விதிகளிலும் மிகவும் சக்தி வாய்ந்தது ஈர்ப்பு விதி. அதாவது புவியீர்ப்பு விசையை போல் நம் ஒவ்வொருவரோட வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த ஈர்ப்பு விதி நம்மோட செயல்பட்டு வருது. ஒவ்வொரு செயலும் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். வாழ்க்கையில் அனைவரும் வெற்றி பெற பயன்படுத்தும் இந்த ஒரே தாரக மந்திரம் இந்த ஈர்ப்பு விதி ஒன்று தான். நம்ம வாழ்க்கையில் நமக்கு அனைத்தும் நம்முடைய எண்ணங்களாலே உருவாக்கப்பட்டது. நாம் நினைச்சதை அடையணும். அதாவது பணம், பொருள், உறவு, பதவி என அனைத்தையும் நம்ம ஈர்ப்பு விதினால் அடைய முடியும். நம்முடைய எண்ணங்களை நேர்மறையாக வைத்திருந்து நம்பிக்கையோடு நம்ம முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக நம் விருப்பத்தை ஈர்ப்பு விதி மூலமாக நம்ம அடையலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை ஈர்க்கிறீங்களோ அதை நோக்கி தான் உங்கள் கவனமே போகும். ஈர்ப்பு விதியின்படி நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீங்களோ அந்த விஷயத்தை அதிகமாக ஈர்க்கப்படுவீர்கள். அனைத்து விஷயத்திலும் நிறைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், எல்லாமே வெற்றியில் போய் முடியும். நேர்மறையான எண்ணங்களே ஈர்ப்பு விதியின் உயிர் மூச்சு. நாம் இப்போ என்ன நினைக்கிறோமோ அதுதான் எதிர்காலத்தில் உண்மையாக இருக்கும். நேர்மறையான எண்ணங்கள்னால உங்கள் ஆழ் மனதில் பதிந்து என்ன தேவைன்றதை அதை வந்து அதில் மட்டும் கவனம் செலுத்தும் போது அது ஆழ் மனதில் பதிந்து அது ஈர்ப்பு விதியின் மூலமாக நம்மிடம் வந்து சேரும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைவருமே இந்த அனைவருக்கும் இந்த ஈர்ப்பு விதி பொருந்தும். நம்ம நாம் குறைச்ச மதிப்பிடுறது, நான் இதுக்கு சரியான ஆள் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம், நம்மளை குறைச்சி நம்ம பேசுகிறதுலாம் இந்த செயலை வந்து செய்ய விடாமல், ஒரு செயலை செய்ய விடாமல் தடுக்கும். நம்முடைய எண்ணங்கள் வந்து நமக்கு தேவையானதை மட்டுமே நாம் நினைக்கும்படி செய்ய வேணும். நன்றி உணர்வு எப்பொழுதும் எல்லோரிடமும் நம்ம இருக்கணும். நன்றி இல்லாத எந்த செயலும் நீண்ட காலம் நிலைக்காது. எதிர்மறை எண்ணங்கள், அதாவது தேவையில்லாதவற்றை நீ கவனம் செலுத்தினீங்கன்னா அது தவறான ஒன்று. எண்ணமும் உணர்வும் ஒரே மாதிரி இருந்தால் தான் ஈர்ப்பு விதியின் முக்கியமான வெற்றிக்கு காரணம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் பயன்படுத்துகிற லா ஆஃப் அட்ராக்ஷனை பார்க்கலாம். அவர் மேடை பேச்சு பேசும்போது பாசிட்டிவான தாட்ஸை வெளிப்படுத்துவார். எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. அவர் சொன்னது, பிரபஞ்சம் பிரபஞ்சன்றது நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது, நமக்கும் மேலே ஒரு கடவுள் இருக்கார், நமக்கும் மேலே பிரபஞ்ச சக்தி இருக்குன்னு அவர் வெளிப்படுத்துவார். ரஜினி சார் சொல்லும்போது நமக்கு மேலே ஒரு பெரிய சக்தி இருக்குது, அதை நாம் நம்பணும். அதை நம்பி நாம் செயல்படும் போது நேர்மறையான வார்த்தைகள், நேர்மறையான ஆற்றலை நம்மள வை வைத்து கொள்ளும்போது நாம் நல்ல நிலைக்கு வரலான்னு அவர் பாசிட்டிவான தாட்ஸு, மோட்டிவேஷ்னல் தாட்ஸ்லாம் கொடுப்பாரு. அது அவர் சொல்லுவார், ரஜினிகாந்த் சார் சொல்லும்போது, படைப்புகள் இருந்தால் படைப்பாளின்னு ஒருத்தர் இருக்கணும். அதாவது நம்ம படைச்ச, நம்ம இருக்கும்போது நம்ம படைத்த கடவுள்னு ஒருத்தர் நம்ம மேல் இருக்கான்ற ஒரு நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கணும்னு சொல்லுவார்.
நம்பினால்தான் நாம் விரும்பியதை அடைய முடியும். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வரனா நாம் எப்படி நம்ம வீட்டை சுத்தமாக க்ளீன் பண்ணி அழகுபடுத்தி வைக்கிறோமோ அதுபோல் கடவுள் நம்ம மனசில் வரணும்னா, இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு வரணும்னா, நேர்மறை ஆற்றல் நம் உடல் மனதில் தோன்றணும்னா நாம் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கணும். நம் நேர்மறை எண்ணங்கள் தான் நாம் விரும்பியதை, நேர்மறையான விஷயங்களை, நேர்மறையான செயல்களை ஈர்க்கறதுக்கு உதவும். ரஜினிகாந்த் சார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, தலைவர்களாக கூடிய மாணவர்களுக்கு சொன்ன இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸை மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சாக அவர் கொடுத்த இந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா, துரோணாச்சாரியார் அவர் கதை சொல்கிறார். துரோணாச்சாரியார் வந்து துரியோதனை அழைத்து சொல்கிறாரு, நீ பத்து நல்லவர்களை அழைச்சிட்டு வா அப்படின்றார். தர்மரை கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ பத்து கெட்டவங்களை கூட்டிகிட்டு வரணும், உங்களுக்கு முப்பது நாட்கள் நான் அவகாசம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறார். முப்பது நாள் கழித்து அவர் துரியோதனுக்கு கேட்குறார், கூப்பிட்டு கேட்குறார், நீ பத்து கெட்டவர்களை அழைச்சிட்டு வந்தியான்னு. துரியோதனை சொல்கிறாரு, என் கண்ணில் படுற அனைவருமே எல்லாரும் பார்த்தாலும் கெட்டவனாகவே தெரிகிறாங்க. தர்மர்கிட்ட கேட்குறார், நீங்கள் பத்து பேரை கூப்பிட்டு வந்தீங்களா? தர்மர் சொல்கிறாரு, என் கண்ணில் படும் அனைவருமே நல்லவர்களாக இருக்கின்றார்கள் அப்படின்றார். அதாவது மகாபாரத கதையில் துரியோதனை கெட்டவர், அதனால் அவர் பார்க்கும் எல்லாருமே கெட்டவர்களாக தெரிகிறார்கள். அவர் எண்ணத்தில் வந்து அந்த மாதிரி கெட்ட எதிர்மறை ஆற்றல் இருந்ததால் அவர் பார்க்கும் அனைவருமே கெட்டவர்களாக தெரிந்தல. ஏன்னா அவர் எண்ணம் எதிர்மறை சிந்தனையோடு இருந்திருக்கு. ஆனால் தர்மர் பார்த்திங்கன்னா நல்லவர், அவர் எண்ணம் வந்து நேர்மறை ஆற்றல் நிரம்பியது. அதனால் அவர் சொல்ல பா சொல்கிறார், நான் பார்த்தவங்க எல்லாமே நல்லவராக தெரிந்தனர், நம் எண்ணம் தான் அனைத்துக்கும் காரணம் என ரஜினிகாந்த் வந்து அவர் வந்து மாணவர்களிடையே பேசும்போது இந்த கதையை சொல்லி, நீங்கள் எப்பவும் நேர்மறையோடு இருக்கணும், நேர்மறையான சிந்தனையோடு இருக்கணும், நேர்மறை ஆற்றலை உங்களுக்குள்ள வளர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கார். ரஜினிகாந்த் சார் வந்து நேர்மறை எண்ணங்களோட, நேர்மறை ஆற்றலோட, பாசிட்டிவ் தாட்டோட இருந்ததால் தான் இந்த அளவுக்கு புகழ் பெற்றுள்ளார் என்பது உண்மை. தான் வந்து ரஜினிகாந்த் சார் சொல்கிறார், நான் வந்து இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம், அதாவது கடவுளின் குழந்தை நான், எல்லாரை போலவும் நானும் ஒரு கடவுளின் பிள்ளை. அவருடைய வாழ்க்கையை வந்து உதாரணமாக சொல்லியிருக்கார். என்னுடைய வாழ்க்கை ஒரு மிராக்கிள் தான். நான் சாதாரண பஸ் கண்டக்டராக இருந்து இந்த நிலைக்கு வந்ததுக்கு என்னுடைய நேர்மறை ஆற்றலும் எனக்கு உதவிய அனைவருக்கும், எல்லா யார் யார் உதவுனாங்களோ அவங்களெல்லாம் நினைவு கூர்ந்திருக்காரு. அவருடைய மனதில், அதாவது ஃப்யூச்சரில் நான் இந்த அளவுக்கு வருவேன்ற ஒரு நேர்மறை ஆற்றல் மனதில் இருந்ததால் நான் உயர்ந்தேன்னு அவர் சொல்லியிருக்கார். அவர் வந்து தாதா சாகேப் பால்கே அவார்டு வாங்கும்போது தன்னுடைய நன்றியுணர்வை, நன்றியுணர்வு தான் ஈர்ப்பு விதியில் மிக மிக முக்கியமானது. அவர் நன்றியுணர்வோடு தனக்கு உதவியவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கார். அந்த மேடையிலேயே தனக்கு உதவிய சகோதரர், ஆரம்பகால நண்பர், தன் அவர் பணம் கொடுத்து சென்னைக்கு அனுப்புனார், நீ சினிமாவில் போய் நடிகைன்னு சொல்லி ரஜினிகாந்த் அனுப்பிய ஒரு நண்பருக்கு, பாலச்சந்த் சார் முதல் முதல்ல அவர் அறிமுகப்படுத்திய பாலச்சந்த் சாரு என அனைவருக்கும், தனக்கு உதவிய அனைவருக்கும் அவர் நன்றி சொல்லி, அவர் நன்றி சொல்லும் பழக்கத்தை அனைவருக்கும் சொல்லியிருக்கார்.
இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்து இன்னொரு செய்ய இன்னொரு மேடை பேச்சில் ரஜினிகாந்த் சார் வெளிப்படுத்தியிருக்கார். அது என்னென்னா, நம்ம நல்லவனாக இருக்கன்னு நினச்சா கூட போதும், அதுவே நமக்கு நல்லதை தரும். நீ கெட்டவனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நினைவு எண்ணங்கள் நம் நல்லவனாக இருக்கிறோன்ற நினைவே வந்து நமக்கு நல்லதை தரும். நம்ம கடந்த காலத்தில் செய்த விஷயங்கள், நீ கடந்த காலத்தை என்ன செய்தியோ அதுதான் இப்போ நாம் இருக்க நிலைமைக்கு காரணம்னு அவர் சொல்லியிருக்கார். அதனால தான் லா ஆஃப் அட்ராக்ஷன்றது எதையும் ப்ரெசன்ட் டென்ஸில் ப்ரெசன்ட் டென்ஸில் நடந்த மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போ உங்கள் கையில் கிடைச்சிட்ட மாதிரி நீங்கள் என்ன உணர்வீங்களோ அது இப்போ கிடைச்சிட்ட மாதிரி உணர்வை வெளிப்படுத்துவது இதில் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் முக்கியமான ஒன்று என்பது அவர் வெளிப்படுத்தியிருக்கார். நமக்கு தேவையானது இந்த பிரபஞ்சம் ஈர்த்து கொடுக்கும். ரஜினி சார் சொன்ன மாதிரி கடந்த கால கர்ம பயன் வந்து இப்போது அனுபவிக்கிறோம். இப்போ செய்கிற கர்ம பயனை எதிர்காலத்தில் நாம் அடைவோம். அதனால் இப்போவே நம்ம வாழ்க்கையை நாம் நல்லபடியாக அமைச்சிக்கணும். அதனால் நம்ம இந்த வாழ்க்கையை இப்போ வாழ்கிற வாழ்க்கையை நல்லபடியாக நம் நல்லது செய்யும்போது எதிர்காலம் நமக்கு நன்றாக இருக்கும்னு அவர் சொல்லியிருக்கார். இன்னொரு வா வார்த்தையை அவர் டைலாக்கும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, சாப்பிட நம்ம சாப்பாடு சாப்பிட்டதை நம்ம உடம்புல வச்சுக்கிட்டா எப்படி உடம்பு கெட்டு போயிடும், அதுபோல் நாம் சம்பாதிச்சதை நாமளே வச்சுக்கிட்டா வாழ்க்கையும் கெட்டு போகும். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறத நம்மால் முடிஞ்சவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும், உதவுத மத மற்றவர்களுக்கும் உதவணும்னு அவர் ஒரு பெரிய ஒரு வாக்கியத்தை எல்லோருக்கும் சொல்லியிருக்கார். அதாவது நாம் பிறருக்கு கொடுத்து உதவும் போது அது பல மடங்காக திரும்பி வரும்னு சூப்பர் ஸ்டார் வந்து இந்த சூப்பரான ஒரு டைலாக்கை சொல்லியிருக்கார். எல்லாமே நம்ம எண்ணங்க எண்ணத்தில் தான் உள்ளது என்பது அவருடைய தாட்டு. இதை போல் ரஜினி சார் சொன்ன மாதிரி கடந்த காலத்தில் நாம் என்ன செய்தோமோ அதை தான் இந்த நிகழ்காலத்தில் நாம் வாழ்ந்து வாழ்கின்ற வாழ்க்கையாக இருக்குது. இப்போ செய்
எதிர்காலத்தில் நமக்கு அமையும்.
கடைசியாக என்னென்னா, நம் எண்ணம் போல் வாழ்க்கை. நம் எண்ணத்தில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு வாழ்க்கையாக அமையும் என்பது உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.